இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல காரசாரமான ஒரு நண்டு மசாலா ஒன்று செய்யலாமா? வாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் மிளகு, முக்கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்ல வாசனை வர வரை வறுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் மாற்றி இதை பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ரிஃபைண்ட் ஆயில், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும், சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஃபுல் டீஸ்பூன் ஆஃப் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துறேன். அதையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரையும் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இதோட ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த மசாலாவை வந்து ஒரு பத்து செகண்ட் நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிலோ அளவுள்ள நண்டை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த நண்டுக்கு தேவையான அளவுக்கு இதில் உப்பையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலாலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த வதங்கட்டும். அதுக்கப்புறமா இந்த நண்டு நல்லா வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நண்டு வந்து ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ பாதி அளவு வத்திடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இது கொதிச்சு அப்படியே ஃபுல்லாக வற்றணும். அந்த நண்டு வெந்துருச்சுன்னா ஆரஞ்சு கலரில் நல்லா அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு, ஜீரகம், சோம்பு, அந்த தூளை இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இதெல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை இதோட நல்லா சேர்த்துட்டு நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனுங்க. நல்ல காரசாரமாக நாளைக்கு சண்டே நண்டு யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ இதே ஸ்டைலில் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.